Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்னென்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து மிடில் ரோலில் இருக்கிற முதல்ல இருக்கிற தம்பியோட கடை தான். இப்போ பாருங்கள், எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய மீன் வச்சுருக்காங்க. சீலா, சாலை, நெத்தலி, பெரிய சூரையும் வச்சுருக்காங்க. சின்ன மீன், பெரிய மீன் என்ன வாங்கினாலும் வாங்கலாம். இது காலையில் ஒரு 9:30 மணிக்கெல்லாம் எடுத்த வீடியோ. நிறைய மீன் இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ மீனுனாலும் நம்ம பார்த்து வாங்குறபடியாக நிறைய இருக்கும். இது பாருங்க, டைகர் இறால் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. சாதா இறாலும் பக்கத்தில் இருக்குது, டைகர் இறால் இருக்குது, நண்டு இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டைகர் இறால் வந்து கிலோ போட்டு தருவாங்க. எல்லாமே கிலோ போட்டு தான் தருவாங்க. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக பெருசாக அழகாக இருக்குது. இது ரைட் சைடில் மொதல் வரிசையில் இருக்கிற அர்ஜுனோட கடை தான். அர்ஜுன் தம்பி சூப்பர் சூப்பராக மீன் வச்சுருக்கிறாரு. நீங்களும் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்ல மீன் வாங்கணுன்னா அர்ஜுனோட கடைக்கு போனாலே போதும். பாருங்கள், சீலா மீனெல்லாம் பெருசாக இருக்குது. கனவா மீனுமே பெரிய சைஸில் தான் இருக்குது. காலையிலே நல்ல மீனுமா உட்காந்துருக்காங்க. நீங்களும் காலையில் சூப்பராக வாங்கணுன்னா அந்த சைட் போனீங்கன்னா நல்ல மீன் பார்த்து வாங்கலாம்.
கடை சாதா இறால் தான். குறவில்லை இன்னைக்கு மீன் ஆழம்.
இங்கேயுமே சுண்ணாம்பு வாழை இருக்குது, கனவா, சீலா, அயலை. அயலை கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ளதாக இருக்குது. சூரை மீன் இருக்குது. பாருங்கள், கண்ணுக்கு ரம்மியமாக என்ன பார்த்து வாங்கினாலும் அழகாக பார்த்து வாங்கும்படியாக தான் இருக்குது. நல்ல மீன் இருக்குது பாருங்கள், சூப்பர். சுண்ணாம்பு வாழையும் கொஞ்சம் நல்லதாக தான் இருக்குது. இது சுஜினோட கடை. சின்ன மீன் இருக்குது, சாலை, சின்ன பாறை மீன் இருக்குது குட்டி சைஸில். இதுவும் மொதல் வரிசையில் ரைட் சைடில் உள்ள அந்த கடை தான். பார்த்து வாங்கலாம் நீங்கள். சுண்ணாம்பு வாழை நிறைய வச்சுருக்கு. சுண்ணாம்பு வாழை கொஞ்சம் சின்ன சைஸ்னாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது அருளம்மா அம்மாக்கா கடை. அருளம்மா அம்மா நல்ல மீன் வச்சுருக்காங்க, பார்த்து வாங்குங்க. இதுவும் மொதல் வரிசை தான், ரைட் சைடு. இவங்க பாருங்கள், இன்றைக்கி வெரைட்டி மீனுமா உட்காந்துருக்காங்க. இவங்களும் மொதல் வரிசை ரைட் சைடில், ரைட் சைட்லேயே உட்காந்துருப்பாங்க. அழகழகு மீன் வச்சிட்ருக்காங்க, கலராக வச்சிட்ருக்காங்க. சின்ன மீனும் இருக்குது, நெத்தலி, சாலை, பாறை. இந்த மீன் கலவா மீனில் வெரைட்டி வெரைட்டி வச்சுருக்கு. இந்த பாறையிலையுமே ஒரு வெள்ளை சைஸில் புள்ளி பாறை நிறைய வச்சுருக்காங்க. இவங்கள்ட்டையும் நீங்கள் போனால் பார்த்து வாங்கலாம். காலையில் நல்லா குட்டை நிறச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மீன் அழகு மீனாக இருக்குது. என்ன மீன் அது? காரையில் தான் ஒரு சைஸு, ஆனால் புள்ளி புள்ளியாக வீதியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மீன் நீங்கள் பார்த்து வாங்கலாம், டேஸ்டான மீன் இது.
சூப்பராக இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது இந்த பொன்னார பாறை மாதிரி இருக்குது ஒன்று, கலவா மீன். இது மாதிரி அவங்க குட்டையிலுமே வித்தியாச வித்தியாசமாக கலர் கலராக இருந்துச்சு. பார்த்தா நமக்கு ஏத்தாப்பில் உள்ள மீன் வாங்கலாம். சூப்பர் பாருங்கள். வெள்ளை மீனும் இருக்குது அந்த குட்டையில் இருக்கிறதுல. இது நம்ம மரிய செல்வி அம்மா எப்பவும் போல் துண்டு மீனுக்கு சூப்பர் ஆளுன்னா மரிய செல்வி அம்மா தான். இன்றைக்கும் துண்டு மீனுமா தான் உட்காந்துருக்காங்க. ஏதோ கஸ்டமருக்கு அவங்க வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐயா வச்சிட்ருக்கிறாரு. சாலை மீன் மட்டும்தான் வச்சிட்டு இருந்தார். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷான சாலையாக இருந்துச்சு. மேரியம்மாவும் துண்டு மீன் வெட்டிகிட்ருக்காங்க. மஞ்சள் பாறையோட துண்டு வெட்டுறாங்க. பக்கத்தில் கிளாத்தி மீன் இருக்குது. இது அவங்க பக்கத்தில் இருக்க இன்னொருத்தங்க, அவங்களும் மேரியம்மா தான். கனவா, சின்ன கனவா, பெரிய கனவா, மஞ்சள் பாறை. இது கோழி மீன் வச்சுருக்காங்க. சென்னையில் மயில் கோலான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன். இது ஜார்ஜ் அண்ணன். ஜார்ஜ் அண்ணன் துண்டு மீனுமா இருக்காங்க. ஜார்ஜ் அண்ணன் மோஸ்ட் ப்ராபப்ளி எப்போவுமே துண்டு மீன் தான். மலர் மேரியம்மா, மலர் மேரியம்மா கிளாத்தி மீன், சின்ன மீன், அப்புறமா சீலா மீன் அப்படி வச்சுருக்காங்க. அவங்கள்ட்டையும் இன்றைக்கி சின்ன சைஸு மீன் தான் இருக்குது. அவங்க பக்கத்தில் இருக்கவங்க சின்னவரை வச்சுருக்காங்க. கொஞ்சம் இந்த பக்கம் அதே பின் வரிசையில் இருக்கிறவங்க தான் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் போனால் பார்த்து வாங்கலாம்.
ஜெய்சன் எப்படி இருக்கடா?
25 ரூபா கூட தரேன். நாக்கு நிற்காது, நாக்கு நிற்காது. மோளை 50 ரூபா. இப்படி இருக்காது. அதிகமாக இருக்கும். கையில் முடியும். நான் வாங்க மாட்டேன். 200 ரூபா சொல்லுங்க. அவங்களுக்கு அதிகமாக இருக்காங்க. நாக்கு நிற்காது. அம்மா 100 ரூபா, 50 ரூபா. அவளுக்கு தரமாட்டேன்.
இது மூணு என்ன விலை?
200 ரூபானா தனி நல்லா இருக்கும். கொடி.
ஆனால் அது வித்தியாசமாக இருக்குல்ல. அது அது எப்படி?
நம்ம
1000 கடி ரேட். அப்போ அதுக்கும் கலரு இதுக்கும் கலரு டிஃப்ரெண்ட். அது
50 ரூபா. 100 ரூபா.
அது
4000 போட்டு.
YouTube channel. ஆ
இது வந்து லெஃப்ட் சைடு ஃபர்ஸ்ட் ரோவில் பின்னாடி இருக்கிற எட்வின் பிரதரோட கடை தான். அங்கேயும் நிறைய மீன் வச்சுருக்காங்க, பார்த்து வாங்கலாம். கிளாத்தி மீன் நிறைய இருக்குது.
சரி அண்ணா.
வள மீனெல்லாம் 150 ரூபான்னு.
இப்பதான் வந்தீங்களோ? இப்பதான் வந்தீங்களோ?
ஹலோ பாமி அக்கால எல்லாம் எடுத்து போட்டோ போடுங்க. பேச மூஞ்செல்லாம் எடுத்து.
பாமி அக்கா மூஞ்சி எடுக்கிறது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இங்க பாருங்க பாமி அக்கா.
வா வா வா, எல்லாம் 50 ரூபா.
Good morning Jennifer. Subin தம்பி குட் மார்னிங்ப்பா.
இது லெஃப்ட் சைடில் மொத வரிசையில் ஜெனிஃபர் தம்பி, சுபின்னு, ஜேகே பிரதர் எல்லாரும் வரிசையாக இருக்கிற இடம் இது. ஜெனிஃபர் தம்பியோட கடை. நிறைய மீன் வச்சுருக்காங்க. இவங்களுமே பெரிய கனவா. இது தினேஷ் தம்பி, அவங்க ஆப்போசிட் சைடில் இருக்காங்க. இதுவுமே லெஃப்ட் சைடில் மொதல் வரிசையில் உள்ள கடைகள் தான். நிறைய மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் இவ்வளவோ கடை இருக்குது, ஆனாலும் இன்றைக்கி கொஞ்சம் ஆளும் குறவு, கடையும் குறவு. நிறைய பேர் மீன் கொண்டு வரல. இல்லை இனி தான் வருவாங்களான்னு தெரியலை. ஏன்னா 2 தடவை மீன் வரும். காலையில் ஒருக்கா மீன் வந்துச்சுன்னா அப்புறம் 10 மணி 11 மணிக்கு அடுத்த வண்டியெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஜேகே தம்பி எப்படி இருக்கீங்க?
நம்ம காலையில் ஒரு வாட்டி போனேன்னா அவ்வளோதான். காலையில் 9, 9:30க்கு போனேன்னா அந்த ஒரு இருக்கிறது வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
நாளைக்கு தான் உங்களுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குமோ?
அதுவும் எல்லா இடத்துலையும் போகிறது கிடையாது.
போனா இல்லை?
மிடில் ரோவில் கிடையாது. இடையிடையே அப்படியே கொஞ்சம் கடைகள் தான் எடுக்கிறது.
ஐயோ, நீ ஏன்டா காலையிலேயே மச்சானை போட்டு வரிஞ்சு வர்ற?
எல்லா கடையும் எடுத்தோன்னா நிறைய வந்துடும் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மண்டே மார்க்கெட்டில் மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் பார்த்து வாங்கலாம். இந்த மண்டே மார்க்கெட் மீன் சந்தை சாயங்காலம் வரைக்கும் இருக்கும். ஆனால் காலையில் எப்போவுமே நல்ல மீனாக ஃப்ரெஷ் மீனாக பார்த்து வாங்குறது நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது புது சேனல். இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் ஆல்வேஸ் தேவை. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.